இந்த ஆர்ப்பாட்டத்தை அமைதியான முறையிலே நடத்தி யாருக்கும் இடையூறு செய்யாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு அவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றுதான் நான் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை நீங்கள் மீறி எங்களை கைது செய்தாலும் சரி, அல்லது எங்களை பதினைந்து நாள் ஒரு மாதம் சிறையிலே அடைத்தாலும் சரி, அதற்கெல்லாம் தயங்குகிறவர்கள் நாங்கள் இல்லை என்பதை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். மக்களுடைய பிரச்சனைகளுக்கு போராட வேண்டிய அப்படிப்பட்ட போராட்டங்களிலே தீவிரம் காட்டுகிற போல் காவல்துறையினர் வேறு பல விஷயங்களிலே தீவிரம் காட்டினால் நல்லதாக இருக்கும் என்பதைத்தான் நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே யாரும் தீவிரவாதி கிடையாது, இங்கே யாரும் கஞ்சா விற்கிற போதைப் பொருள் விற்கிறவர்கள் யாரும் கிடையாது. எங்கள் மீது இவ்வளவு தீவிரம் எதற்காக காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. மாநகரத்தினுடைய மிக முக்கிய பணியே தூய்மை பணிதான். அதையும் கான்ட்ராக்ட்ல விடுறீங்க, மின்சார விநியோகத்தை கான்ட்ராக்ட்ல விடுறீங்க, குடிநீர் விநியோகத்தை கான்ட்ராக்ட் விடுறீங்க, ஒட்டுமொத்தமா ரிப்பன் பில்டிங்கே கான்ட்ராக்ட்ல விட்டுட்டு போயிடுங்களா? அப்புறம் எல்லாத்துக்கும் ரிப்பன் பில்டிங் மட்டும்.
மக்களுக்கான போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்,
நியாயம் கேட்டு போராட்டம்,
நியாயம் கேட்டு போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
துப்புரவு பணியாளர்களை
துப்புரவு பணியாளர்களை
தனியார் மயம் ஆக்காதே, தனியார் மயம் ஆக்காதே,
தனியார் மயம் ஆக்காதே, தனியார் மயம் ஆக்காதே.
போராட்டம் போராட்டம்
போராட்டம் போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
cpim போராட்டம்,
cpim போராட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.